ரவுண்டு 2ல நிறைய பேருக்கு பிடிச்ச college கிடைச்சிருச்சு சார், ரொம்ப ஹாப்பி சார், நான் ஃபர்ஸ்ட் ஆப்ஷனை கொடுத்துட்டேன், இப்போது எனக்கு ஒதுக்கப்பட்டதே நான் ஏற்கிறேன் அப்படின்னு கொடுத்துட்டேன் சார். அடுத்து என்னென்ன ப்ராசஸ்ன்னு கேட்பீங்க. இந்த ப்ராசஸ் தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதாவது இந்த ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் இப்போது ஒதுக்கப்பட்டதே நான் ஏற்கிறேன்னு கொடுத்துருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு குழப்பம் வரும். சார் காலேஜுக்கு எவ்வளோ பணம் சார் எடுத்துகிட்டு போகிறது, எனக்கு ஒரு college கிடைச்சிருச்சு, பட் ஆனால் அந்த காலேஜுக்கு எவ்வளோ பணம் எடுத்துகிட்டு போகணும்னு தெரில சார், ஒரு குழப்பத்தில் இருக்கேன் அப்படின்னா அதுக்கு நான் ஆன்சர் சொல்ல போகிறேன். 7.5 ரிசர்வேஷன் மாணவர்கள் என்னென்னலாம் பண்ணணுங்கிறதையும், சில பேர் அவங்களுக்கும் சீட்டு கிடைச்சிருக்கும், அவங்களும் இந்த ஃபர்ஸ்ட் ஆப்ஷனை கொடுத்துருப்பீங்க. நீங்கள் என்ன பண்ணணும்னு சொல்லிடுறேன். ஜூலை 31ஆம் தேதி உங்களுக்கு ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் ஆர்டர் ஒன்று ரிலீஸ் ஆகும். அதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி இப்போ போய் உங்களுடைய லாகின் ஐடி கொடுத்து பார்த்தீங்களோ அங்கேயே போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அந்த அலாட்மெண்ட் ஆர்டரை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கிட்டு ஜூலை 31ஆம் தேதியிலேருந்து ஆகஸ்ட் 4ஆம் தேதிக்குள்ளே காலேஜில் போய் சேர்ந்தே ஆகணுங்க. அதனால் தயவு செய்து மாணவர்களே நல்லா ஒன்று புரிஞ்சுக்கங்க, ஜூலை 31ஆம் தேதியிலேருந்து ஆகஸ்ட் 4ஆம் தேதிக்குள்ளே காலேஜுக்கு போக போகிறீங்க. இப்போ எவ்வளோ பணம் சார் நம்ம எடுத்துகிட்டு போகணும்னு கேட்டிங்கன்னா, அந்த ஜூலை 31ஆம் தேதி அலாட்மெண்ட்லேயே உங்களுக்கு இந்த 7.5 ரிசர்வேஷன் மாணவர்கள், இந்த SC SCA ST converted Christian post matric scholarship வாங்கக்கூடிய அந்த மாணவர்கள், இந்த மாணவர்களுக்கு பணம் போட்டிருக்க மாட்டாங்க. அதே போல் ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் பணம் போட்டிருக்க மாட்டாங்க. பணமே போடலை அப்படின்ட்டு பிரைவேட் காலேஜுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாலியாக, ரொம்ப எகத்தாளமாக ஜாலியெல்லாம் போக முடியாது. எல்லாரும் கட்டுக்கட்டா நோட்டு நோட்டா, எப்படி கட்டுக்கட்டா நோட்டு நோட்டா வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தது ஒரு பிரைவேட் காலேஜுக்கு போக போறீங்கன்னா இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபா பணத்தை ரெடியாக எடுத்து வச்சுங்க. கட்டுக்கட்டா நோட்டு நோட்டா 1 லட்சம் எடுத்து வச்சுங்க. ஏன் சொல்ல வரேன்னா, தனியார் கல்லூரிகள் பணம் வாங்குறதுக்காக காத்திருக்கிறார்கள். நீங்கள் காலேஜ் உங்களுக்கு வந்து எவ்வளோன்னு தெரியாமல் இருந்தேன்னா சார் ஃபீஸ் எவ்வளோ எடுத்துகிட்டு போகிறேன்னு எனக்கு தெரியல சார், ஒரு மாதிரி குழப்பமா இருக்குன்னு சார்னா, உங்களுக்கு எந்த காலேஜில் சீட்டு கிடைச்சிருக்குங்கிறத நீங்கள் கீழே ஒரு கூகுள் ஃபார்ம் கொடுத்துருக்கேன். அந்த கூகுள் ஃபார்மில் நீங்கள் எந்த காலேஜ் சீட்டு கிடைச்சிச்சு அதை வந்து பார்த்தீங்கன்னா நான் அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுத்துட்டேன் அப்படிங்கிறத அதில் ஃபில்லப் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ஃபீஸ் எவ்வளோ நீங்கள் கொண்டு போகணுங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ தயவு செய்து 7.5 ரிசர்வேஷன் மாணவர்கள் ஜாலியாக அப்படியே ஹாப்பியாக எப்படி ரொம்ப ரொம்ப ஜாலியாக ஒத்த ரூபா ஒரு ரூபா கூட பணம் எடுத்துகிட்டு போகவே தேவையில்லை. ஆகஸ்ட்டு அதாவது 4ஆம் தேதிக்குள்ள ஜூலை 31ஆம் தேதி அலாட்மெண்ட்டை டவுன்லோட் பண்ண போறீங்க. அதில் என்ன எல்லாமே ஒன்றும் கிடையாது. உங்களுடைய 10th mark sheet, அப்புறம் 12th mark sheet, அதுக்கப்புறம் டிசி, அதுக்கப்புறம் வந்து அந்த அலாட்மெண்ட் ஆர்டர் வந்து அலாட்மெண்ட் ஆர்டரு, அப்புறம் Medical fitness certificates அப்படின்னு ஒன்று கேட்பாங்க. அந்த Medical fitness certificate வந்து பார்த்தீங்கன்னா நான் கீழே வந்து உங்களுக்கு பின் பண்ணுறேன். அந்த மெடிக்கல் ஃபிட்னஸ் அதை வந்து டவுன்லோட் பண்ணிட்டு பக்கத்தில் அரசு மருத்துவமனையில் அங்கே இருக்கக்கூடிய மருத்துவர்கிட்ட ஒரு கையெழுத்து, ரிஜிஸ்டர்டு எம்பிபிஎஸ் டாக்டர்கிட்ட கையெழுத்து வாங்கணுங்க. சும்மா போய் இங்கே அங்கங்கே இருக்கிறவங்கள்ட்டெல்லாம் கையெழுத்து வாங்கிறாங்க. வாங்கிக்கிட்டு புரிஞ்சுக்குங்க, எப்படி ஜூலை 31ஆம் தேதி வரக்கூடிய அலாட்மெண்ட்டை எடுத்துக்கிட்டு August 4ஆம் தேதிக்குள்ளே காலேஜுக்கு நீங்கள் போகலை, பையன் எல்லாம் காத்துக்கிட்டு இருக்கான் அப்வோர்டு மூமெண்ட்டில். சில பேருக்கு சீட்டே கிடைக்காம போயிருக்கு. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்ச காலேஜை வாங்கி வச்சுக்கிட்டு upward movement, accept and upward கொடுத்துருக்காங்க, அவங்களுக்குலாம் கிடைச்சி போயிடும். ஒழுங்கா மாணவர்கள் எல்லாருமே காலேஜில் போய் சேர பாருங்க இந்த ஆப்ஷன் கொடுத்தவங்க, சரியா? அதனால ஃபீஸு தெரியாமல் குழப்பத்தில் இருந்தீங்கன்னா அந்த கூகுள் ஃபார்மில் ஃபில்அப் பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளோ கட்டுக்கட்டாக நோட்டு நோட்டாக பணம் எடுத்துகிட்டு போகணும்னு நான் சொல்கிறேன். Thank you, bye.